தெற்கு காவல் நிலைய உதவி ஆணையாளர் நாகராஜ், தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் கணேஷ் குமார், தெற்கு காவல் நிலைய நுண்ணறிவு பிரிவு நாகேந்திரன், தெற்கு காவல் நிலைய துணை நுண்ணறி பிரிவு பழனிக்குமார், திருப்பூர் தெற்கு காவல் நிலைய குற்றப்பிரிவு உதவி ஆய்வாளர் விஜயகுமார் மற்றும் தெற்கு காவல் நிலைய காவலர்கள் விழாவில் கலந்து கொண்டனர். நாகராஜ் மாநகர துணை ஆணையர் கணேஷ் குமார், தெற்கு ஆய்வாளர் ரோட்டரி ஹரிதாஸ், வழக்கறிஞர் டாக்டர் வெற்றிவேல் முருகன், பத்திரிகையாளர் மாநில பொதுச் செயலாளர், திருப்பூர் மாநகர காவல்துறையில் 38 ஆண்டுகாலம் பணியாற்றி இன்று பணி ஓய்வு பெறும் உதவி ஆய்வாளர் எஸ்.பிச்சைமணி அவர்களின் பணி ஓய்வு நிறைவு விழா பெரிச்சிபாளையம் சிலம்பு திருமண மண்டபத்தில் நடந்தது. அவருக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள், அலுவலர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், தொழில் முனைவர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் என அனைத்து தரப்பினர்களும் கலந்து கொண்டு சால்வை அணிவித்து வாழ்த்தினார்கள்.
என்னென்ன நன்மைகள் செய்ய வேண்டும், எந்த சூழ்நிலையில் வாழ்கிறார்கள் என்று தன் மனதில் உணர்ந்து வாழ்ந்த ஒரு காவல்துறையாக பணிபுரிந்த ஐயா எஸ் பிச்சைமணி அவர்கள் இன்று திருப்பூர் மாவட்டத்தில் 15 வேலம்பாளையம், பலவஞ்சிபாளையம், தெற்கு காவல் நிலையம் ஆகிய காவல் நிலையங்களில் பணிபுரிந்து 60வது வயதாகி இன்று காவல்துறையில் இருந்து ஓய்வு பெறுகிறார். ஓய்வு பெறும் ஐயா அவர்களுக்கும் ஐயா குடும்பத்தாரும் நீரோடு வாழ்ந்து அனைத்து தெய்வ சிறப்புற்று வாழ்ந்து அனைத்து தெய்வங்களின் ஆசி பெற்று வாழ வேண்டும் என்று அன்போடும் பண்போடும் தெய்வ பிரார்த்தனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.